குழந்தைகளுக்கு சிறுவயதிலிருந்தே பழக்க வேண்டிய டாப் 5 சாப்பாட்டு பழக்கங்களை இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். 1, காலையில டிஃபன், மதியம் லஞ்ச், நைட்டு டின்னர்னு எல்லாத்தையும் ஒரு சரியான நேரத்துக்கு கொடுத்து பழக்குங்க. அப்போதான் உடம்புக்கு பசி எடுக்கிறதும் ஜீரணம் ஆகிறதும் சரியா இருக்கும். 2, தினமும் ஒரு பழமாவது கொஞ்சம் காயாவது சாப்பிட கொடுங்க. கீரை, கேரட், ஆப்பிள், வாழைப்பழம்னு எதுவா இருந்தாலும் ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுலையும் ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா இருக்கணும்னு பழக்கிருங்க. அப்போதான் உடம்பு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு அவங்களுக்கு சொல்லி பழக்கலாம். 3, சாக்லேட், ஐஸ்கிரீம், சிப்ஸ், கூல்ட்ரிங்க்ஸ்னு அதிகமா சர்க்கரை சேர்த்த, உப்பு அதிகமான, எண்ணெயில பொரிச்ச உணவுகளை ரொம்ப குறைச்சு கொடுங்க. இதை சின்ன வயசுலயே குறைச்சாதான் பிற்காலத்துல உடம்பு வெயிட் போடாம ஆரோக்கியமா இருக்கும். 4, ஜூஸ், சோடான்னு எதுக்கும் ஆசைப்படாம சின்ன வயசுல இருந்தே நிறைய தண்ணீர் குடிக்க பழக்கணும். உடம்புக்கு தண்ணீர் தான் முக்கியம். அதுதான் சாப்பாட்டை நல்லா ஜீரணம் பண்ணும்னு சொல்லி கொடுங்க. 5, சாப்பிடும்போது டிவி பாக்குறது, ஓடுறதுன்னு இல்லாம அங்கேயே உட்கார்ந்து நிதானமா நல்லா மென்னு சாப்பிட பழக்குங்க. அப்படி சாப்பிட்டாதான் நமக்கு வயிறு நிரம்பிடுச்சுன்னு மூளைக்கு புரியும். அப்போதான் தேவையான அளவு மட்டும் சாப்பிடுவாங்க, அதிகமா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய சிந்தனைகள் வேறு பக்கம் இருக்கும்போது நம்ம எவ்வளவு சாப்பிட்றோங்கிறத அவங்களுக்கு தெரியாமையே அதிக அளவுல சாப்பாடை எடுத்துப்பாங்க. இது கவனம் வந்து சாப்பாட்டுல இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான அளவை சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களை சாப்பாட்டு விஷயம் சிறு வயதுல இருந்தே குழந்தைகளுக்கு நாம கற்றுக் கொடுக்கணும்.